GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ இன்றைக்கி நிஃப்டியாக இருக்கட்டும் இல்லை பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும் உங்களுக்கு வெளுத்து வாங்கிடுச்சு, அடி அடின்னு அடித்து மேலே கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஸோ நான் அதை <clears throat> ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம நிஃப்டி பேங்க் நிஃப்டியை வந்து ஸோ இந்த வீடியோவில் நம்ம அனாலிசிஸ் பண்ணலை. ஸோ நாளைக்கு மார்னிங் செவன் தேர்ட்டி அந்த டைமில் வந்து நம்ம நாளைக்கு தேவையான ஸோ பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ்லாம் நம்ம அனாலிசிஸ் பண்ணுவோம் இல்லையா, டெக்னிக்கல் அனாலிசிஸ். ஸோ அதில் நம்ம அதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ இன்றைக்கி நம்மளோட டாப் கெய்னர், அதுக்கப்புறம் பார்க்கும்போது நாளைக்கு தேவையான ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஸ்டாக்கை இன்றைக்கி ஃபண்டமெண்டல் அண்டு வால்யூம் அனாலிசிஸ், அதுக்கப்புறம் அதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம கொடுத்த ஸ்டாக் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதில் டாப் கெய்னர் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை இப்போ நம்ம பார்த்துடலாமா? ஸோ நாட்கோ ஃபார்மா. ஸோ நம்ம அந்த ஸ்டாக்கை கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டில் நல்ல சப்போர்ட்டில் கொடுத்துருந்துருப்போம். ஸோ இந்த ஜோன் ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்தே இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டுமே பதினோரு சதவீதம் போயிருக்கு. ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து இந்த ஸ்டாக் எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபோ ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஸோ மேலே தான் போயிருக்கும் இந்த ஸ்டாக்கு வந்து. ஓகே, இதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது, அதையும் கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட top gainer so P G electronics. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்டே நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணிடுச்சு. ஸோ நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதா இருந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். ஸோ இல்லை நான் ஹோல்டு பண்ணுறேன், ஸோ எனக்கு இன்னும் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஸோ இன்னும் வச்சிருக்கலாம். ஸோ இந்த ஏழுநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு ரெசிஸ்டன்ஸும் இங்கே இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை ரெட் கலர் லைன் இருக்கு இல்லையா, அது ப்ரீவியஸ் ஹையிலிருந்து உங்களுக்கு பாஸ் ஆகுற இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணும்போது மேபி ஒரு வேளை வரலாம். ஸோ வராமையும் கூட போகலாம். ஸோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து உங்களோட டிசிஷன் நீங்கள் எடுங்க. நெக்ஸ்ட் டாப் கெய்னர் அப்படின்னு பார்க்கும்போது South Indian bank. South Indian பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் மேலே போயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பல டைம்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், டெக்னிக்கலாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டாப் கெய்னர் ஹெச் அதாவது டபிள்யூஐஎஃப்எல் ஃபைனான்ஸ். டபிள்யூஐஎஃப்எல் ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் நேற்று வீடியோவில் நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இன் அதாவது இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மேலே போயிருக்கு. இனிமேல் இந்த ஸ்டாக் வந்து மேலே மொமெண்டம் கொடுத்து நல்ல மொமெண்டத்தோட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஸ்டாக் வந்து இன்றைக்கி நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதோட first stock Suzlon energy limited. Market capital எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டாக்கோட பிஇ இருபத்தி மூணு புள்ளி எட்டு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட நம்ம கம்பேர் பண்ணணும். அப்படி கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூடில் இருக்குது அப்படின்றத நம்ம பிஇ வச்சே நம்ம கால்குலேட் பண்ண முடியுது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ, இந்த ஆர்ஓசிஇ பார்க்கும்போது தேர்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேல்யூஷனும் உங்களுக்கு சீப்பாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஃபண்டமெண்டலும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியில் இந்த கம்பெனியை நம்ம சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஸோ இந்த கம்பெனி நெக்ஸ்ட்டு வளரக்கூடிய கம்பெனியா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ வச்சு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா வளரக்கூடிய ஒரு கம்பெனி ஸோ அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரென்சிக் வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இன்ட்ரென்சிக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு. ஓகே, பரவாயில்ல. அதே சேம் டைம் பார்க்கும்போது நமக்கு ப்ரைஸ் டு புக் வேல்யூ கிட்டத்தட்ட ஒம்போதரை so nine point six two times வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, வேல்யூஷன் சீப்பாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களோட ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் ஒம்பது கோடியே இருபத்தோரு லட்சத்து தொண்ணூறு தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு one month average volume. So இதை கரண்ட் வால்யூமோட கம்பேர் பண்ணுறோம். ஸோ நாலு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்து பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் வால்யூம் வந்து உங்களுக்கு ஸோ இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் பார்த்துடலாம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூ மூவாயிரத்தி இங்கே இருக்குது மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒரு கோடி. அதே same time year on year தான் நம்ம ஒரு குவார்டர் ஆன் குவார்டர் ஒரு ரிசல்ட்டை நம்ம வந்து அதாவது குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோமோ, மார்ச் மாதம்னா ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கணும். ஸோ அதே சேம் டைம் ஜூனுனா ப்ரீவியஸ் இயரோட ஜூன் ரிசல்ட்டை தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்படி தான் நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ஸை வந்து அனாலிசிஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அது கரெக்டான அனாலிசிஸாக இருக்கும். ஓகே, இப்போ செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை அதே செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒரு கோடி. அதே சேம் டைம் ஸோ போன வருஷம் ரெண்டாயிரத்தி நூற்றி மூணு கோடி. ஸோ கிட்டத்தட்ட இவங்களோட ரெவன்யூ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஆயிரத்தி அறநூறு கோடி, ஆயிரத்தி அறநூற்றம்பது கோடிக்கு மேலே ரெவன்யூ வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் ஸோ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்குறோம். ஸோ அது இப்படி பார்க்கும்போது பத்தொம்போது சதவீதம். ஸோ உங்களுக்கு இயர் ஆன் இயர் நமக்கு பார்க்கலாமா? பதினாலு. ஸோ இயர் ஆன் இயரும் உங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் ரெவன்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட்டும் கன்ஃபார்மாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்ஸ் பாசிட்டிவ், வேல்யூஷன் சீப்பாக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஒரே ஒரு விஷயம் மட்டும் வால்யூம் வால்யூம் இனிமேல் தான் ஜென்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை next stock Fino Payment Bank Limited. Market capital ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு கோடி. ஸ்டாக்கோட பிஇ முப்பது புள்ளி நாலு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணுறோம்னா இருபத்தி நாலு புள்ளி எட்டு, இண்டஸ்ட்ரி பியோட ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜும் ஆர்ஓஇ பதிமூணு புள்ளி மூணு பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ மாடரேட்டாக இருக்குது. ஸோ பியும் உங்களுக்கு சொல்லப்போனால் மாடரேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டெப்ட். டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸ் கம்பெனி அப்படின்னாவே டெப்ட் கண்டிப்பாக இருக்கும். டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ ஃபோருக்கும் கீழே தான் இருக்குது. நெக்ஸ்ட் பெக் ரேஷியோ பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் இருக்குது. ஸோ பெக் ரேஷியோவும் உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல் மாடரேட்டாக இருக்குது. ஸோ சீப் ப்ரைஸ், அதாவது இவங்களோட வேல்யூவேஷன் சீப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே சேம் டைம் இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான possibles very very high. So volume அனாலிசிஸை நம்ம பண்ணிடுவோம். So one month average volume. So பொதுவாகவே நம்ம என்ன எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஸோ இந்த வால்யூம் அனாலிசிஸை ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமை விட அதிகமாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத ஸோ நம்ம அப்படி தான் அதுதான் ஸோ வியூகம். ஸோ ஒன் மந்த் ஆவரேஜ் வேலை வால்யூமை விட குறைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் மேலே இருந்துச்சு அப்படின்னாவே சூப்பரான ஒரு மொமெண்டம் கொடுத்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வா வால்யூம் பார்க்கும்போது ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்து நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு இருக்குது. ஸோ கரண்ட்டாக பார்க்கும்போது ஒம்பது லட்சம் one month average volume. So இங்கே பார்க்கும்போது ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் இருக்குது. ஸோ அதாவது உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வால்யூம் வந்து எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. இந்த ஸ்டாக் மேலே என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் கேப் ஸ்டாக் அப்படின்றதுனால அசால்ட்டாக பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் கூட மேலே போகும். ஓகே, இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாமா? ஓகே, பார்த்துடலாம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அறுபது கோடிங்க. ஸோ இதே சேம் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு கோடி. ஸோ பன்னெண்டு கோடி உங்களுக்கு என்ன ஆயிருக்கு? ஸோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? Financial market, other income, net profit. அதாவது இந்த ஃபினான்சியல் ஸ்டாக்குக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நெட் ப்ராஃபிட்டை பார்த்துருவோம். நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ஸோ பதினஞ்சு கோடி. அதே same time year on year பார்க்கும்போது இருபத்தி ஒரு கோடி. ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து டிக்ளைனாக இருக்குது. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் அதிகமாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ப்ராஃபிட் டிக்ளைனாக இருக்குன்னா உங்களுக்கு உங்களுக்கு அதர் இன்கம் ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ஸோ எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ ஒருவேளை வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அதர் இன்கம் எங்கே இருக்குது? ஸோ இதுதான். ஓகே, இப்போ பார்த்துடலாம். அதர் இன்கம் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பது கோடி வந்திருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணும்போது நானூற்றி எட்டு கோடி தான் வந்திருக்கு. ஸோ பெரிய வித்தியாசம் கிடையாது. அதனால இவங்களோட ப்ராஃபிட் வந்து கீழே போயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் தான் கீழே போயிருக்கு. பட் அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட ரெவென்யூ நல்லா இருக்குது. ப்ராஃபிட் ஏதாவது ஒரு ரீசனால் போயிருக்கலாம். ஸோ வாராக்கடன் அவங்களுக்கு வர வேண்டிய இன்கம், அதாவது கொடுத்த லோனுக்கு அவங்க வட்டி யாராவது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கட்டாமல் வந்திருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நெட் என்பிஏ, கிராஸ் என்பிஏ வச்சு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்ப்போம், ஸோ ரொம்ப டீப்பாக போக வேணாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் மாடரேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. ஸோ வால்யூம் வந்து எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான possibilities very very high. Next stock Great Eastern Shipping Company Limited. அதாவது ஷார்ட்டாக சொல்லும்போது ஜிஇ ஷிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்க்கெட் கேபிட்டல் பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்று கோடி. ஸ்டாக்கோட பிஇ எட்டு புள்ளி ஏழு ஆறு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ பதிமூணு புள்ளி ரெண்டு தான். இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்கோட பிஇ கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் சீப்பாக தான் இருக்குது அப்படின்றது ஓரளவுக்கு நம்மளால் பிஏ வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. So R O C E thirteen point nine பர்சன்டேஜும் R O E fourteen point one பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ மாடரேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட். ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். So next P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. Zero point one nine percentage தான் இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ வேல்யூஷன், ஸோ இப்போ பிஏ கம்பேர் பண்ணும்போதும் சரி, இந்த பெக் ரேஷியோ வச்சும் ஸோ ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வேல்யூஷன் சீப்பாக இருக்குது. அதே சேம் டைம் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங், அதே சேம் டைம் வந்து வேல்யூஷனும் சீப்பாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வால்யூம் அனாலிசிஸ் நம்ம பண்ணிடலாம். வால்யூம் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் அஞ்சு லட்சத்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஏழும். ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இனிமேல் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ மேபி ஓகே, இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம இப்போ அனாலிசிஸ் பண்ணிடுவோமா? செப்டம்பர் இங்கே இருக்குது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி. ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு ரெவன்யூ வந்து குறைஞ்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் விழுந்ததுக்கு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ இங்கே ஆப்ரேட்டிங் மா ப்ராஃபிட் மார்ஜின் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தொம்போது சதவீதம் இருக்குது. ஸோ இந்த ஜிஇ ஷிப்பிங் பொறுத்த வரைக்கும் ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு சதவீதம் தான் இருக்குது. So operating profit margin ten percentage வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பரவாயில்ல. ஓகே, நெக்ஸ்ட்டு அதர் இன்கம் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு பார்ப்போமா? ஒன்னூற்றி நாற்பது கோடி. அதே same time year on year இதை விட அதிகமாக தான் வந்திருக்கு. ஆனால் ரெவென்யூ கீழே போயிருக்கு.
பரவாயில்ல, செலவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல இருக்குது. ஸோ ஐநூற்றி பதினாலு. ஸோ இதுக்கு சில ரீசன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசலோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த ரீசனாக கூட இருக்கலாம். ஸோ போன வருஷம் வந்து இன்னும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த ரீசனால் உங்களுக்கு ஷிப்புக்கு தேவையான எரிபொருள் வந்து உங்களுக்கு விலை கம்மியானதுனால இது கூட சேவ் ஆகிருக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா? ஓகே, நம்ம ஸோ இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் வேல்யூஷன் சீப்பாக இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டல் மாடரேட்டாக இருக்குது. வால்யூம் இனிமேல் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ ரிசல்ட்டும் நல்லாயிருக்கு. Next stock Natco Pharma. Natco ஃபார்மோட market capital பதினாறாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு கோடி. ஸ்டாக் பிஇ பத்து புள்ளி எட்டு சதவீதம். இதை இண்டஸ்ட்ரி பியோட நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்கோட பிஇ ரொம்பவே கம்மியாக இருக்குது. வேல்யூஷன் is cheap அப்படின்றத ஸோ இந்த பிஇ வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜும் ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ வே உங்களுக்கு ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்ப ரொம்பவே இந்த பேராமீட்டர் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஸ்டாக்கோட பிஇ ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட் டெப்ட் டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே இந்த கம்பெனியாக சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது so P E G ratio P E G ratio பார்க்கும்போது ரொம்பவே ரொம்ப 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 ஆச்சரியமாக இருக்குது. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட் தான் இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு உள்ளே இருக்கணும், மூணுக்கு மேலே போகக்கூடாது, அதே சேம் டைம் மைனஸ்லையும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த கம்ப அந்த கம்பெனி வந்து ஸோ ஃப்யூச்சரில் வளரக்கூடிய கம்பெனி, வளர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய கம்பெனி அப்படின்றத நம்மளால் ஸோ இந்த பேராமீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு பெக் ரேஷியோ இண்டிகேட் பண்ணுது. ஓகே, இப்போ நம்ம வால்யூம் பார்த்துருவோம். ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கும்போது பத்தொம்போதாயிரத்தி சாரி பத்தொம்போது லட்சத்து எழுபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி மூணும், கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது ரெண்டு கோடியே பத்து லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சும் இருக்குது. ஓகே, வால்யூம் வந்து உங்களுக்கு நல்ல ஹைக்காக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது இது வந்து ஒன் இயர் வால்யூமை விட அதிகம். ஸோ ஒன் இயர் வால்யூம் பார்க்கும்போதே பத்து லட்சம் தான் இருக்குது. ஸோ இப்போ பார்க்கும்போது ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரெண்டு கோடியே பத்து லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரம் இருக்குது. ஒரு வால்யூம் வந்து எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. ஒரே நாள் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பதினோரு சதவீதத்துக்கு, இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே போயிருக்கும். ஓகே, இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் சீப்பாக இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, வால்யூம் வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து பிக் பண்ண போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் சீப்பாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு நல்ல கம்பெனியை வேல்யூஷன் ஹையாக அதிகமாக இருக்கும்போது நம்ம வாங்கினாலும் ஸோ ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு உடனே கிடைக்காது, ரொம்ப நாள் ஆகும். ஸோ அந்த இந்த ரீசனை நம்ம வச்சு பார்க்கும்போது நாட்கோ ஃபார்மா இப்போ அதே சேம் டைம் நல்ல டவுன் சைடில் தான் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிடைக்குது. ஓகே, இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணுறோமோ ஸோ இந்த வீடியோ எல்லாத்தையுமே நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் நாளைக்கு மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ அனாலிசிஸ் வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஸோ நீங்கள் அவசியம் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம ரிசல்ட்டை வந்து ஆன்சர்ஸ் பண்ணிடுவோமா? செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி. அதே same time year on year பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு எழுபத்தி ஒன்று. ஸோ கிட்டத்தட்ட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஸோ ரெவன்யூ பொறுத்த வரைக்கும். அதே சேம் டைம் ஸோ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துருவோமா? ஓகே, ஸோ இப்போ மார்ஜின் பா ஆப்ரே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ். இதே same time fifty nine percentage இருக்குது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது. ஓகே, அதாவது அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ஒன்று டிக்ளைன் தான் ஆயிருக்கணும். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ஆல்ரெடி நல்ல ஃபாலில் தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் இல்லை, பட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் தான் விழுந்திருக்கு. ஸோ இது ஒரு இஷ்யூ தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இருக்காது. அதனால் நம்ம ச தாராளமாக என்ன பண்ணலாம், ஸ்விங் அண்ட் ஷார்ட் டேர்முக்கு நம்ம இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது என்னோட வியூ மட்டுமே. Next number five. So இந்த ஸ்டாக் தான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் last stock P N B housing finance limited. Market capital இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு கோடி. ஸ்டாக்கோட பிஇ பத்து புள்ளி ஒன்பது. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ பதினெட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து கம்மியாக தான் ஸோ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே சேம் டைம் ஆர்ஓசிஇ ஒம்பது புள்ளி நாலு ஆறு. ஸோ ஆர்ஓஇ பன்னெண்டு புள்ளி மூணு சதவீதம். ஸோ ஒரு ஸோ இந்த மாதிரியான ஃபினான்ஸ் ரிலேட்டிவான ஒரு ஸ்டாக் வந்து இது ஒரு ஸ்டாக்குக்கு இந்த ஆர்ஓசியும் ஆர்ஓஇயும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஆர்ஓசி ஆர்ஓஇ ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் டெப்ட் பார்க்கணும். டெப்ட் பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நாலுக்கு கீழே தான் இருக்குது. Okay, next P E G ratio. So P E G ratio பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ தான் இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட வேல் வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் சீப்பாக இருக்குது. ஸோ ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பொறுத்த அடுத்து வந்து பார்க்கும்போது வால்யூம் அனாலிசிஸை பண்ணிடுவோம். வால்யூம் அனாலிசிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் பதினோரு லட்சத்து முப்பத்தோராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறும். அதே சேம் டைம் வால் இப்போ கரண்ட் வால்யூம் ஒம்பது லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸோ ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமோட ஸ்லைட்லி கம்மியாகவே இருந்தாலும் இந்த ஸ்டாக் வந்து ஸோ மே இன்னும் மேலே பையிங் ப்ரெஷர் கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம இப்போது அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஓகே, ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு கோடி. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு கோடி. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு ஸோ இந்த ஸ்டாக்கோட ரெவென்யூ நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? இந்தா இருக்குது ஃபினான்சிங் மார் அதாவது ஃபினான்ஷியலி மார்ஜின். இந்த மார்ஜின் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ இருக்குது? முப்பத்தி ரெண்டு சதவீதம். அதே same time year on year பார்க்கும்போது இருபத்தி ஆறு. ஸோ உங்களுக்கு அதர் இன்கம்லாம் வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், பெரிய லெவலெல்லாம் கிடையாது உங்களுக்கு. ஆப் அதாவது ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு என்ன இருக்குது? So year on year compare பண்ணும்போது ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் உங்களுக்கு ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் சீப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி, ரிசல்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. வால்யூம் மட்டும்தான் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹைக் ஆகணும். ஸோ மேபி இது வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம அஞ்சு ஸ்டாக்கை பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றிய பதிவை உங்களோட காமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களோட க கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யவும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.